வேதாகம சரித்திரம் இரண்டாம் யுகம், பாகம் 2. யோபுவும் அவரது நண்பர்களும் இரட்டிப்பான ஆசீரும். அலகை தன்னை இரண்டாவது சுற்றுக்கு ஆயத்தப்படுத்துகிறது. யோபுவின் மீது கை வைக்கக்கூடாது என்கிறார் ஆண்டவர். யோபுவின் அசைக்க முடியாத ஆழ்ந்த நம்பிக்கையைக் கண்டு இரண்டாவது சுற்றில் உடல் அளவில் துன்புறுத்த அனுமதி கொடுக்கிறார். அலகை உடலை தாக்குகிறது. அவரது இறை நம்பிக்கையை சோதிக்கின்றது. துன்பங்கள் பல பட்டாலும் ஆண்டவரை சபிக்கவில்லை யோபு. மாறாக தாம் பிறந்த நாளை வேதனையில் வாடுவதை விட தாம் பிறக்காமல் இருந்திருக்கலாம் என்று உணர்கிறார். தாராள மனமுடையோர் பேர் பெற்றோர். தாராள மனதுடைய யோபுவுக்கு இறுதியில் ஆண்டவர் என்ன செய்தார்? ஏனெனில் ஆண்டவர் பரிவுள்ளமும் இரக்கமும் கொண்டவர். யோபு தம் உடைமைகளையும் குடும்பத்தினரையும் இழக்கின்றார். இருப்பினும் தோல்வியை தழுவியது சாத்தான்தான். யோபுவின் தற்போதைய நிலை. அவர்கள் பட்டினியாலும் பசியாலும் மெலிந்தனர். அவர்கள் உப்பு கீரையும் காட்டு பூண்டின் வேரே அவர்களின் உணவு. மக்கள் அவர்களை தம்மிடமிருந்து விரட்டினர். புதர்கள் நடுவிலிருந்து கத்துவர். முட்செடிக்கு அடியில் முடங்கி கிடப்பர். இவர்கள் பெயரில்லா பிள்ளைகள். நாட்டிலிருந்து விரட்டப்பட்டனர். நில வெடிப்புகளிலும் பாறை பிளவுகளிலும் அவர்கள் வாழ்ந்தனர். செல்வ செழிப்போடு வாழ்ந்த யோபுவுக்கு வறுமையும் துன்ப துயரங்களும் அவருக்கு கடினமாக இருந்தது. யோபுவுக்கு நேரிட்ட துன்பங்களை அவருடைய சிநேகிதர்கள் அறிந்து அவருக்கு ஆறுதல் சொல்வதற்காக மூவர் வந்தார்கள். அவர்கள் அவரை கண்டு கஸ்தியில் மூழ்கி 7 நாள் இரவும் பகலும் அழுது பிரலாபித்து ஒருவரோடொருவர் பேசாமல் அவ்விடத்திலேயே உட்கார்ந்து விட்டார்கள்.
அன்றைய இறையியல் கொள்கையின்படி ஒருவர் துன்பப்பட்டால் அவர் பாவங்கள் பல செய்திருக்க வேண்டும். பாவத்தின் விளைவு துக்கம், துயரம், இழப்பு, நோய், வறுமை போன்றன. எனவே யோபு தம் பாவங்களை அறிக்கையிட்டு மனம் வருந்தி ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்க அழைப்பு விடுக்கின்றனர் நண்பர்கள். யோபு இத்தகைய தண்டனையை பெற தாம் எந்த தீங்கும் செய்யவில்லை என்று கூறுகின்றார். இந்நிலையிலும் அவர் ஆண்டவரை பழிக்காமல் தமது நம்பிக்கையை அவர் மீது வைக்கின்றார். ஆண்டவரிடமிருந்தே துக்கங்களையும் வேதனைகளையும் தாங்குகிற சக்தியை பெறுகின்றார். ஸ்தேமான் என்பது ஏதோமில் உள்ள ஒரு வணிக நகரம். இது ஞானத்திற்கு பெயர் பெற்ற ஒரு இடம். இதை நாம் எரேமியா அதிகாரம் 49 இறை வார்த்தை 7இல் பார்க்கின்றோம். இங்கிருந்து வரும் எலிப்பாசுவின் பேச்சுகளும் ஞான வார்த்தைகளாக இருக்கலாம் என எதிர்பார்ப்பதில் ஆச்சரியம் இல்லை. துன்பங்கள் ஆண்டவர் பாவத்திற்கு தரும் தண்டனையாகவே அவர் எண்ணினார். சில நேரங்களில் இது உண்மையாக இருக்கலாம். அதை நாம் கலாத்தியர் அதிகாரம் 6 இறைவார்த்தை 7-8 பார்க்கிறோம். ஆனால் யோபுவை பொறுத்த வரையில் அது உண்மை அல்ல. யோபு இங்கு ஆண்டவரால் தண்டிக்கப்படவில்லை. யோபு தன் நண்பர்களின் எலிப்பாசு, பில்தாது, சோப்பாரின் குற்றச்சாட்டுகளையும் பழி சொற்களையும் கேட்டு தாங்க முடியாதவராய் கதறுகிறார் யோபு. எலிப்பாசு தமது நீண்ட உரையை ஒரு அரிய சிறந்த கருத்தோடு முடிக்கின்றார். துன்பத்திற்கான காரணங்களை தேடுவதை விட இறைவனை நாடி அவர் மீது முழு நம்பிக்கை வைப்பதே மேல் என்கிறார். அது யோபுவுக்கு பெரும் உதவியாக இல்லாவிட்டாலும் அவர்தம் நம்பிக்கையை யார் மீது வைக்க வேண்டும் என சரியாக சுட்டி காட்டுகின்றார். இச்சூழலில் இறைவனே தோன்றுகின்றார். யோபுவோடு பேசுகின்றார். தம்மிடமே எல்லா பாரங்களையும் வைத்துவிட அழைப்பு விடுக்கின்றார். பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் நேரடியாக பேசியதை காண்கின்றோம்.
ஆதாம், ஏவாள், நோவா, ஆபிரகாம், யாக்கோபு, மோசே, யோசுவா, சாமுவேல், எசாயா, எரேமியா, எசேக்கியேல் இவர்களோடு பேசிய ஆண்டவர் சூறாவளியில் யோபுவோடு பேசுகின்றார். யோபுவின் எந்த கேள்விக்கும் ஆண்டவர் பதில் தரவில்லை. மாறாக இயற்கை இயங்கும் விதம் தெரியுமா என யோபுவை வினவுகிறார். எவ்வாறு இயற்கையின் விதிகள் அவருக்கு தெரியவில்லையோ அதேபோல் அவரது வாழ்வில் நடக்கும் நிகழ்ச்சிகளும் அவரது அறிவுக்கு அப்பாற்பட்டவை என உணர்த்துகிறார். இயற்கையின் தலைவராகவும் அதன் இயக்குநராகவும் இருக்கின்ற அதே ஆண்டவர் தான் யோபுவின் தலைவரும் அவரது வாழ்வை இயக்குபவரும் என மறைமுகமாக சுட்டி காட்டுகின்றார். இயற்கையின் எல்லா சக்திகளும் தமக்கு அடிபணிவதாகவும் அவைகளை இயக்கவும் நிறுத்தி வைக்கவும் தமக்கு மட்டும்தான் அதிகாரம் உண்டு எனவும் ஆண்டவர் கூறுகிறார். இயற்கையின் மீது எந்த அதிகாரமும் இல்லாத யோபுவால் அதனை படைத்து ஆண்டு வருகின்ற இறைவனிடமே எப்படி கேள்வி கேட்க முடியும்? ஆண்டவர் விலங்கினங்களையும் பறவைகளை பற்றியும் பல்வேறு கேள்விகளை யோபுவிடம் கேட்கின்றார். யோபு இவைகளுக்கு பதில் அளிக்க வேண்டும் என்பது அல்ல. மாறாக ஆண்டவரது நோக்கம் தம் அறியாமையையும் குறைகளையும் உணர்ந்து முழுமையாக தம்மை இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்பதுதான். ஆண்டவர் எழுப்பிய பல்வேறு கேள்விகளுக்கு யோபு பதில் கூற இதோ ஒரு வாய்ப்பு. ஆனால் இறைவன் முன் எதுவும் பேசாமல் வாயை கையால் பொத்திக் கொள்கிறார் யோபு. துன்ப காலங்களில் இறைவனை குறை கூறுவதை விட அவரது அன்பை எண்ணி ஆறுதல் அடைய வேண்டும் என யோபு புரிந்து கொண்டார் போலும்.
மனிதர் குறையுள்ளோர் எனவும் இறைவனிடம் கேள்வி கேட்க தகுதியற்றோர் எனவும் யோபு நன்றாகவே தெரிந்து கொண்டார். இறைவனின் நீதியையும் அவரது மகத்துவத்தையும் கேள்விக்குறியாக்கியதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கின்றார். தமது தவறான மனநிலையை உணர்ந்து நொந்து இறைவனது வல்லமையை, நீதியை, மகத்துவத்தை அறிக்கை இடுகிறார், ஏற்றுக்கொள்கிறார். தமது அறிவின்மையை உணர்ந்து மனம் வருந்துகிறார். மனிதர் என்ற முறையில் பல நேரங்களில் தம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தினாலும் தம் துன்பங்களை பொறுமையோடும் இறை நம்பிக்கையோடும் ஏற்றுக்கொண்டார். எனவே இறைவன் அவருக்கு பன்மடங்காக எல்லாவற்றையும் திரும்பிக் கொடுக்கின்றார். உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், இறையாட்சியின் பொருட்டு நீங்கள் எதை இழந்தாலும் இம்மையில் பன்மடங்கும் மறுமையில் நிலை வாழ்வும் பெறாமல் போகார் என்று லூக்கா அதிகாரம் 18 இறை வார்த்தை 29-30 பார்க்கிறோம். யோபுவின் துன்ப துரிதங்கள் நீங்கியதுடன் முன்னையை பார்க்க இரட்டிப்பான ஆஸ்திகளையும் பெற்றுக்கொண்டார். பிறகு அவருக்கு 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் உண்டானார்கள். இவர்கள் பிறந்த பிறகு யோபு 150 வருஷம் ஜீவித்து 4ஆம் தலைமுறை வரையில் தன் பேர பிள்ளைகளைக் கண்டு ஆனந்த பாக்கியம் கொண்டவராய் மரித்தார். ஜெபிப்போம். உச்சம் தலை தொடங்கி உள்ளங்கால் வரையில் ஏக காயப்பட்டு பாவ அக்கிரமியாக பாவிக்கப்பட்டும் நிந்திக்கப்பட்டும் முறைப்படாமல் இருந்த யோபு என்பவர் கிறிஸ்துநாதருக்கு அடையாளமாக இருக்கின்றார். இறைவன் நம் அறிவிற்கு அப்பாற்பட்டவர். நம்மால் அவரை முழுமையாக அறிய முடியாது.
அவர் யார்? அவரை நாம் எப்படி அறியலாம்? அவரோடு எப்படி உறவு வைத்து கொள்ளலாம் என நமக்கு விவிலியம் கற்பிக்கின்றது. இருப்பினும் நாம் இறைவனை பற்றி தெரிந்தவை மிகவும் குறைவே. வாழ்வின் எல்லா கேள்விகளுக்கும் நம்மால் பதில் காண முடியாது. நாம் இறைவனிடம் தொடர்ந்து செல்ல வேண்டும். வாழ்வின் மறைபொருளை சரியாக புரிந்து கொள்ள ஆண்டவரது அருளை நாட வேண்டும் என்றுரைத்த இறைவா, பழைய ஏற்பாட்டில் அநேகரோடு கடைசியில் யோபுவோடும் பேசியது போல் நாங்களும் துன்ப துயரத்தில் இருக்கும்போது எங்களுடன் கனவு காட்சி வழியாக பேச வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம். காலத்தை பற்றிய உணர்வை மனிதருக்கு கடவுள் தந்து இருக்கின்றார். ஆயினும் கடவுள் தொடக்கம் முதல் இறுதி வரை செய்து வருவதை கண்டறிய மனிதரால் இயலாது என்றுரைத்த பரமனே, ஆமேன்.